வடசென்னை படம் தனுஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிம்புவும் சம்பந்தாவும் பண்ண வேண்டிய படம் அது. வெற்றிமாறன் தான் பிளான் பண்ணுது. 150 கோடி வரைக்கும் பட்ஜெட் சொல்லியிருக்கார் தேசிங் பெரியசாமி. துபாயில் இருக்கிற பெரிய தொழில் இது கண்ணன் ரவி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. இப்போது தெலுங்குல டாப்பில் இருக்கிற நிதி அகர்வால்கிட்ட தான் ரொம்ப டீப் லெவலில் போய். இதுவே சிம்பு வந்து காலைல 7 மணி சன்ரைஸ் ஷாட் எடுக்கலாங்கும் போதெல்லாம் 10 மணிக்கு வந்த பீரியடும் இருக்குது. அது மறுப்பதற்குள்ள சிம்பு மறுக்க மாட்டார்.
coffee kadai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சிம்பு அவர்கள் அரசன் படம் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அஸ்வத் மாரிமுத்து கூட ஒரு படம் பண்றாரு. என்ன ஸ்டேஜில் சார் இருக்கு படம்லாம்?
முதல்ல சிம்புக்கு வந்து பிப்ரவரி 3ஆம் தேதி பர்த்டே. ஸோ வாழ்த்துக்களை நம்ம coffee kadai நேயர்கள் சார்பாக நம்ம சொல்லிடலாம். Happy birthday Simbu sir. இப்போ நீங்கள் சொன்ன அரசன் படம் வந்து அவர் ரொம்ப நம்பிக்கையோடு இருக்கிற படம் அது உங்களுக்கு. அது வெற்றிமாறன் இயக்கத்தில் இந்த படத்துக்காக வந்து அஸ்வத் மாரிமுத்து படத்தையும் தள்ளி வச்சிருக்காரு உங்களுக்கு. எல்லாம் போன டிசம்பரே ஆரம்பிக்க வேண்டிய படம் அது அஸ்வத் மாரிமுத்து. அவர் டிராகனை முடிச்சுட்டு சிம்புக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போது வெற்றிமாறன் படம் வந்தால் சிறப்பாக இருக்கும், நமக்கு பெரிய ஒரு கம்பேக் அமையும், வேற ஒரு சிம்புவை நீங்கள் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கதைக்கிழமை வேறு உங்களுக்கு 2 கெட்டப்பில் வேறு பண்ணுறாரு. இதற்காக புக்கட் ஐலண்ட்லாம் போய் எக்ஸசைஸ் எடுத்து ஜிம் ட்ரைனரை வச்சு ஒரு 10 கிலோ ரெடியூஸ் பண்ணிட்டு வந்த விஷயம் இருக்குது. 5 நாள் ப்ரொமோ ஷூட் பண்ணாங்க. பட் அரசன் படம் ஒரு ஷெடியூல் முடிச்சிட்டார் சிம்பு. இன்னொரு ஷெடியூல் பண்ணலாங்கும் போது விஜய் சேதுபதினால கொஞ்சம் பிரேக் ஆச்சு படம். இப்போ சிம்பு வந்து டோட்டலாக ஒரு சேரை போட்டு உட்காந்துட்டார். அப்பா நீங்கள் கூப்பிட்றப்ப கூப்பிடுங்க, நான் வந்துட்டு இருக்கேன், எந்த படத்துக்கு நான் போகலை. ஆனால் மார்ச்சுக்குள்ளே எனக்கு கொஞ்சம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் நான் அஸ்வத் மாரிக்கு கூட போகிறேன். நான் அது ஒரு 15 நாள் போய்ட்டு திரும்பி 15 நாள் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை பேசப்பட்டுருக்காரு. இப்போ இந்த பிப்ரவரி 16லேருந்து விஜய் சேதுபதி ஃபுல் டேட் கொடுத்துருக்காரு. இப்போ சிம்புவும் விஜய் சேதுபதி சேர்ந்து பண்ணக்கூடிய அந்த காம்பினேஷனில் செகண்ட் ஷெட்யூல் ஃபுல்லாக சென்னையில் ஆரம்பிக்குது.
சார், இவன் விஜய் சேதுபதிங்கிறீங்க, விஜய் சேதுபதி அந்த படத்தை விட்டு விலகிட்டார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வருது சார். மணிரத்னம் படத்தில் நடிக்க போறதுனால இந்த படத்தை விட்டு விலகிட்டாருங்கிற மாதிரியான விஷயங்கள் வருது. அது எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை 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 இல்லை, அது சும்மா ரூமர் கிளப்பிட்டு இருக்கானே தவிர விலகல அவர். ஏன்னா விடுதலை படத்தில் வந்து எந்த அளவுக்கு விஜய் சேதுபதி யூஸ் பண்ணியிருப்பான்னு தெரியும். அப்படி டக்குன்னு சொல்லாமல் இல்லாமல் போகிறதுக்கோ இல்லை சொல்லிட்டு போகிறதுக்கோ விஜய் சேதுபதி உடன்பாடு கிடையாது. ஒரு நல்ல படத்தை வந்து இந்த வாய்ப்பை இழக்க மாட்டாங்க. ஸோ மணிரத்ன படம் பண்ணுறாரு, அவர்கிட்ட 7-8 படம் பண்ணிட்டு இருக்காருங்க. எந்த படத்துக்கு டேட்ஸ் கொடுத்தே அவருக்கு தெரியலங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த பக்கம் பூரி ஜனா டைரக்ஷனில் சைலண்டாக படத்தை முடிச்சிட்டார், தெலுங்கு படம் ஒன்று, ஒரு வெப்சீரிஸ் ஒன்று வேறு பண்ணிட்டு இருக்காரு. அப்புறம் அவர் பாலாஜி இந்த தரணிதரன் படத்தில் அந்த காட்டான்னு ஒரு இது, இப்போ பக்தான் பேர் மாற்றிருக்கதான் ஒரு தகவல் வருது. அந்த காட்டானா பக்தாங்கிறது வந்தது பேர் தெரியும்.
அதில் பண்ணுறாரு. அதில் ஏதோ பண்ணும்போது அந்த விரல் மோதிர விரலில் சின்ன அடிபட்டு அதுக்கு பெரிய சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் போட்டாங்கன்னு அப்படி ஒரு தகவல் வந்துச்சு. அதில் பிக் பாஸ் விஜய் இதை பார்வை கூட இதை கமிட் பண்ணியிருக்காரு விஜய் சேதுபதி பண்ணுறதுக்கு. ஸோ இந்த பக்கம் ஹிந்தி இது இது தெலுங்குன்னு மாறி மாறி பண்ணால அவர்னால சரியான ஒரு ஒரு டயத்துக்கு போக முடியாமல் கோஆப்ரேஷன் மிஸ் ஆகுது அவருக்கு. அதனால் ஒரு வேளை அரசன் கொடுக்காதனால விஜய் சேதுபதி தூக்கப்பட்டாருன்ற ஒரு தகவல் வந்துச்சு. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போகலை, அது கன்ஃபார்ம். பிப்ரவரி 16 டேட்டு கொடுத்துருக்காரு அரசன் படத்துக்கு சிம்பு கூட காம்பினேஷனில் வெற்றிமாறன் அவருக்காக வெயிட்டிங். இப்போ அது ஒரே ஷெட்டில் பண்ண போகுது, அதனால் மாற்றம்லாம் செய்யலை, நடிக்கிறார்.
சார், அரசன் படத்துல சிம்புக்கு பேரா நடிக்கிறது சமந்தா அப்படிங்கிற ஒரு தகவல் ஒன்று வெளியாயிருக்கு, எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது உண்மைதான், உண்மைதான். ஏன்னா வடசென்னை படம் தனுஷ் பண்ணுறதுக்கு முன்னாடியே சிம்புவும் சம்பந்தாவும் பண்ண வேண்டிய படம் அது. வெற்றிமாறன் தான் பிளான் பண்ணுது, சந்தர்ப்ப சூழ்நிலை பண்ண முடியல. இந்த கேரக்டருக்கு வந்து ஒரு க்யூட்டாக ரொம்ப அழகாக ஒரு பொண்ணு தேவைப்படுது. நார்த் மெட்ராஸ்னாலே ஒரு இமேஜ் எல்லாருக்குமே இருக்கும், இப்படி தான் அந்த பெண்கள் இருப்பாங்க. அதை உடைக்கிறதுக்கு தான் இந்த கேரக்டர். அதில் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷை போட்டிருப்பாங்க. இப்போ இதில் ஒரு சாமிங்காக நல்ல ரொம்ப ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்போது தான் சமந்தாவை கமிட் பண்ணாங்க. ஃபஸ்ட்டு மிஸ் ஆச்சு சிம்புவுக்கு சமந்தான, இது சிம்பு சமந்தானால இந்த ஷெடியூல் தள்ளிக்கிட்டே போச்சு. போன அக்டோபரை ஸ்டார்ட் பண்ண வேண்டிய படம் நவம்பர் ஆச்சு, டிசம்பர் கூட பண்ண முடியல. டிசம்பர் மட்டும் தான் எண்டில் பண்ணி அந்த ஒரு ஷெடியூல் மட்டும் முடித்தாங்க. ஏற்கனவே சமந்தா ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்த டேட்லாம் மிஸ் பண்ணிட்டாங்க. இப்போ சமந்தா வந்து இன்னொரு சம்பளத்தையும் ஏற்றிட்டாங்க. அதை வெற்றிமாறன் பரவாயில்ல தானு சார்ட்ட சொல்லி கேட்கும் போது இந்த கேரக்டர் சமந்தா தான் வேணுமான்னு தானு சார் கேட்டார். சமந்தா தான் வேணும் சார் சொல்லிட்டார் அவர். பரவாயில்லன்னு சொல்லி பேசப்பட்ட சம்பளத்தோட இன்னொரு ஒரு மடங்கு அதிகமாக கொடுக்கப்பட்டதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ அப்படி சமந்தா வேணும்னு கமிட் பண்ணது கன்ஃபார்ம், 100% கன்ஃபார்மு. இந்த காம்பினேஷன் விஜய் சேதுபதியும் சிம்பு முடித்த பிறகு மூன்றாவது ஷெட்யூலில் சிம்புவும் சம்மந்தப்பட்ட காட்சிகள் வந்து ஷூட் பண்ண போகிறாங்க.
சார், சிம்பு அவர்கள் மேலே ஒரு விமர்சனம் வைக்கப்பட்டுக்கிட்டே இருக்கும். அவர் கரெக்டாக ஷூட்டிங்க்கு வர மாட்டார், அதனால தான் படம் தள்ளி போயிட்டு இருக்கும்போது தொடர்ச்சியாக 3 படங்கள் அடுத்தடுத்து அனௌன்ஸ் பண்ணார். அஸ்வன் மாரிமுத்தோட ஒரு படம், பார்க்கிங் டைரக்டரோட ஒரு படம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் தேசிங் பெரியசாமி கூட ஒரு படம்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு பெருசாகவே போயிட்டு இருந்தது. பட் எதுவுமே கரெக்டாக லேண்ட் ஆகலை அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் இருக்குல்ல சார்.
அது சிம்பு மேலே தவறு இல்லைங்க. ராம்குமார் வந்து பார்க்கிங் டைரக்டர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆகாஷ் பாஸ்கர் அவருடைய தயாரிப்பில் தான் 49வது படம். அந்த படம் அவர்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் வருது. ஸோ ப்ரொடக்ஷன் கம்பெனி ப்ராப்ளம் வரும்போது தான் டைம் எடுக்கிறாங்க. அப்போ சிம்பு டேட் இருக்குது, அதை யூஸ் பண்ண முடியல. ராம்குமார் அங்கே அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு. அதனால தான் இந்த ரஜினி சாருக்கு கதை சொல்லி, ராம்குமார் கதை சொல்லி 173 படம் அவர் பண்ண வேண்டிய படம் கிட்ட நெருங்குச்சு. அங்கே ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காரு, அதை மீறி வர முடியல. அந்த ஒரு கிளாப்ஸ் நடந்துச்சு. அதற்கு பிறகு இந்த சிபி சக்கரவர்த்தி இப்போ உள்ள வந்திருக்காரு. இப்போ அது தள்ளதுனால சிம்பு டேட் வேஸ்ட்டாக இருக்கக்கூடாது. இப்போ ராம்குமாரை நீ வேறு ஏதாவது படம்னா பண்ணிட்டு வா, இந்த படம் நம்ம பண்ணுறது கன்ஃபார்ம், இதுக்கு இந்த டேட்டை வேஸ்ட் பண்ணான்னு சொன்னால் வெற்றிமாறன் அரசன் கதை சொல்லும்போது அவர் ரொம்ப பிடிச்சி போய் அந்த கதை 49 படம் பண்ண கதை தான் இப்போ அரசன் பண்ணுறார். 50வது படம் கண்டிப்பாக பண்ணுறார் தேசிக பெரியசாமி. மாற்று கருத்தில் பெரிய ப்ராஜெக்ட், கிட்டத்தட்ட 100 கோடி ரூபாய்க்கு மேலே தயாரிக்கப்படக்கூடிய ஒரு படம் அது. 150 கோடி வரைக்கும் பட்ஜெட் சொல்லியிருக்கார் தேசிங்க பெரியசாமி. துபாயில் இருக்கிற பெரிய தொழில் இது கண்ணன் ரவி அவர்கிட்ட பேசியிருக்காங்க. கண்ணன் ரவியும் சிம்புவும் சேர்ந்து பண்ண போகிறதா இப்போ ஒரு தகவல் வருது அந்த படம். 51வது படம் தான் நம்ம அஸ்வத் மாரிமுத்து டைரக்ஷனில் ஏஜிஎஸ்ல வந்து சிம்பு பண்ணக்கூடிய படம். அது எல்லாமே முடிஞ்சு டிசம்பரில் ஷூட்டிங் பண்ணும்போது அது சில காரணங்களுக்காக இதுக்காக தள்ள போச்சு. இப்போ அது கம்மிங் ஏப்ரல் 14th அந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கிறாங்க. ஒன்று கிட்டத்தட்ட 3 படம் நீங்கள் சொன்னது 3மே வருது. ராம்குமார் படம் மட்டும் கொஞ்சம் தள்ளுது. அது அந்த அந்த கேப்பில் தான் அரசன் பண்ணிட்டு இருக்காங்க.
சார் இப்போ வந்து என்னன்னா, டிராகன் ஒரு மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த டைரக்டர் இவ்வளோ நாள் சிம்புக்காண்டி வெயிட் பண்ணுறதுக்கான காரணம் என்ன சார்?
இல்லை, அந்த கதைக்கு சிம்பு நல்லா இருக்குன்னு ஃபீல் பண்ணுறாரு. நீங்கள் உடனே ஒரு படம் இட்டு கொடுத்தாச்சு, ஏற்கனவே பேசிய நண்பர் மாதிரி பழகக்கூடியவர் விட்டுட்டு அடுத்த படத்துக்கு போகிறதுக்கு அஸ்வத் மாரிமுத்து உடன்பாடு இல்லை. சம்பளம் இன்னைக்கு வாங்கலாம், பல கோடிகள் வாங்கலாம், அது வேறு விஷயம். ஸோ நட்பு கெட்டு போயிடக்கூடாதுன்னு பார்த்தார் அஸ்வத் மாரிமுத்து. அதற்காக வெயிட் பண்ணார். அது பெரிய விஷயம், கிஃப்ட் அது சிம்புக்கு. இப்போ ஒன்றும் இல்லை, என்ன ஒரு 4 மாதம் அவர் வந்து வெயிட் பண்ணது, டிராகன் முடிஞ்ச பிறகு ஒரு வருஷம் மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்காரு, அது வேறு. பட் இந்த ப்ராஜெக்ட் டிசம்பரில் தான் பிளான் பண்ணாங்க. இப்போ ஏப்ரல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சென்னையில் ஆரம்பிக்குது. அப்படியே ஒரு 7-8 கண்ட்ரி வெளிநாட்டுக்கு போகிறாங்க. ஒரு ட்ராவலிங் சம்மந்தப்பட்ட ஒரு கதையாக கொஞ்சம் மாற்றி இது வரைக்கும் பார்க்காத ஒரு கண்ட்ரியை ஷூட் பண்ணுறதுக்காக பிளான் பண்ணிட்டுருக்காரு அஸ்வத் மாரிமுத்து. அதில் ஒரு ஸ்பெஷல் ஹீரோயின் வேறு உள்ளே வர்றாங்க.
ஓகே சார், இன்னொன்று என்னென்னா, சிம்பு படங்களுக்கு அப்டேட் எதிர்பார்க்கறதெல்லாம் பெரிய விஷயம். நம்ம வழக்கம் போல் எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவருக்கு எப்போ கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லாருக்குமே எழுந்துக்கிட்டே இருக்கு. என்ன சார், ஏதாவது தகவல் இருக்கா?
இல்லை, அவர் ஏஜ் ஆயிடுச்சு. இப்போ கிட்டத்தட்ட மேரேஜ் ஏஜெல்லாம் தாண்டி பிரச்சனை வச்சுக்கோமே. அவங்க அப்பாவே ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இவர்கிட்ட கூட டிஆர் அவர்கள் பேசும்போது கூட சொல்ல, டேய் ஏதாவது பொண்ணு இருந்தால் சொல்கிறா, கல்யாணம் பண்ணி வச்சிடண்டா அவனுக்கு கூட சிம்புக்கிட்ட பேசப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அவர் வந்து ஒரே ஒரு லெவலில் போய் விழுந்தார் அவனை மாற்றுக்கிறதுல. இப்போது தெலுங்குல டாப்பில் இருக்க நிதி அகர்வால்கிட்ட தான் ரொம்ப டீப் லெவலில் போய் சிம்பு லாக் ஆனார். பட் அந்த லவ்வும் சக்ஸஸ் ஆகலை. அவர் அதை கொஞ்சம் அப்செட் ஆனார். ஆனால் இடையில கொஞ்ச நாள் வந்து ரொம்ப ஃபாரின் கண்ட்ரியாக சுற்ற ஆரம்பித்தார் போயிட்டு. இப்போ அந்த லவ் பிரேக்கு அப்புறம் திரும்பி மீண்டு வந்துட்டார். இப்போ லவ்க்குள்ளே அவர் போகலை. அவர் என்ன சொல்லிட்டாரு, அப்பா அம்மா கிட்டேயும், அப்பா நீங்கள் எந்த பொண்ணை பார்த்தாலும் நான் கல்யாணம் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கீங்கிற ஒரு தகவலை சிம்பு சொல்லப்பட்டதாக ஒரு தகவல் வருது. அதனால் அவர்கள் வந்து ஒரு பொண்ணு பார்க்கறதுன அந்த வேலையில் ஆரம்பிச்சுட்டதான் ஒரு செய்தி இருக்குது. கூடிய சீக்கிரம் சிம்புக்கு அந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கிற வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சார் இன்னொன்று என்னென்னா, அஜித்குமார் அவர்களோட படம் இன்னும் ஆரம்பிக்கப்படலை. அந்த படத்தில் வந்து சிம்பு அவர்கள் ஒரு கேமியோ பண்ண போறாரு அப்படிங்கிற ஒரு செய்தியும் பரவிக்கிட்டு இருக்கேன். எந்த அளவுக்கு உண்மை?
இல்லை, அது கிட்டத்தட்ட பேசப்பட்ட ஒரு தகவலாக இருக்குது, இன்னும் உறுதி செய்யப்படலை. பட் எப்பயுமே அஜித்துக்கும் சிம்புக்கும் ஒரு நல்ல பாண்டிங் இருக்குது, அண்ணன் தம்பி பாண்டிங் இருக்குது. இப்போ துபாயில் போயிருக்கும்போது கூட சிம்பு அவர்களை போய் அஜித்து போய் நேரடியாக பார்த்து கார் ரேசிங் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு அந்த ஜெர்சி ட்ரெஸ்ஸை போட்டு கூட ட்ராவல் ஃபுல்லாக பண்ணார். நிறையா விஷயங்கள் வந்து அஜித் பேசப்பட்ட ஒரு தகவல் இருக்குது.
அங்கே அஜித்துக்கு துபாயில் சொந்த வீடு ஒன்று இருக்குது. இப்போ சிம்புவும் அங்கே ஒரு வீடு கிட்ட வாங்க போகிறார். இப்போ அங்கேயே அவர் செட்டில் ஆகிற மாதிரி இருக்கார். அங்கே தான் இருக்கார், போயிட்டு போயிட்டு வருவார். ஆனால் அந்த AK-64 படம், அந்த படம் வந்து இப்போது தயாரிப்பாளர் இல்லாமல் தான் கொஞ்சம் ரொம்ப காலதாமதம் ஆகிட்டு இருந்தது. இப்போ அந்த படத்தினுடைய ப்ரொடியூசர் கன்ஃபார்ம் ஆகிட்டாங்க. நம்ம சங்கர் பண்ணக்கூடிய ஒரு படம், வேல்பாரியினுடைய பென் ஸ்டுடியோஸ் நினைக்கிறேன், அவர்கள் வந்து அஜித்தை கமிட் பண்ணிட்டாங்க. இப்போ ப்ரொடியூசர் கிடைக்காம இருந்தனால தான் இந்த ஒரு கிட்ட 4 மாத காலமாக கொஞ்சம் லேட் ஆகிட்டே இருந்தது.
ஓகே.
இப்போ இந்த பிப்ரவரிலேருந்து அந்த படம் ஷூட்டிங் வேலை ஆரம்பிக்குது. அதில் சிம்பு வருவாரா வரமாட்டாரான்னு தெரியல. பட் இருந்தாலும் வருவான்ற ஒரு நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. ஜஸ்ட் ஒரு கேமியோரில் வரலான்னு சிம்புக்கும் இஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அந்த கதைக்கு ஒரு சீனா கூட தேவைப்பட்டால் சிம்பு ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
இன்னொன்று, சிம்பு மேலே வைக்கப்படுற விமர்சனங்கள் வந்து இப்போ அந்த மாதிரியான விமர்சனம் பெருசாக வர்றதில்லை. முன்னாடி ஷூட்டிங்க்கு வர மாட்டார், டிலே பண்ணுவார், இங்கே ஷார்ட் எல்லாம் மொத்த க்ரௌடும் ரெடியாக இருப்போம். இப்போ வந்து அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிம்பு பண்ணுறதில்ல. திடீர்னு சிம்பு இவ்வளோ பெரிய மனம் மாற்றுறதுக்கு காரணம் என்ன சார்?
இல்லை, எல்லாமே ஒரு பீரியடு தாங்க. அந்தந்த வயசு கோளாறுன்னு ஒன்று இருக்கும். அப்படி திடீர்னு இந்த பணம் புகழ் பேர் வந்ததுன்னா அப்படி இப்படி ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கணும்னு தோணும். பட் அதெல்லாம் தாண்டி வந்துட்டார். வயசு கிட்டத்தட்ட 42 44 கிட்ட ஆக போகுது அவருக்கு. அவரு நல்ல மெச்சூரிட்டி மேன். ஸோ அதனால் வந்து இருந்த ஒரு பீரியட் எல்லா நடிகர்களுமே அந்தந்த பீரியடுக்கு தகுந்த மாதிரி ஒரு ஆட்டம் எல்லாம் ஆனவங்க தான். யாரையும் நம்ம சிம்பு தான் பண்ணிட்டாருலாம் குறை சொல்ல முடியாது. பட் இப்போ அதெல்லாம் கரெக்டாக ஒரு லெவலுக்கு வந்து தான் இப்போ வந்து அரசன் ஏன் இவ்வளோ லேட்டாக கூட உட்காண்டே இருக்காரு, டக்குன்னு பார்த்து வேறு படத்துக்கு போனாலும் பணம் வெளியூர் போயிடலாம்ல. பட் இப்போ வந்து பழைய சிம்புவா இல்லை, ஒரு புது சிம்புவா நான் பார்க்குறேன். இப்போ இனிமேல் தயாரிப்பாளர்களுக்கு சிம்புனால பெரிய பெனிஃபிட் தான் இருக்குமே தவிர லாஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். இதை
சிம்பு அவர்கள் தொடர்ச்சியாக நிறைய படம் பண்ணாததுக்கான காரணம் என்னன்னா அவர்கிட்ட உள்ள சொத்து தான் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் 2-3 பேர் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா அவங்க அப்பா எல்லா படமும் ஓன் ப்ரொடக்ஷன் பண்ணாரு, ஓனா டிஸ்ட்ரிபியூட் பண்ணாரு, எல்லாமே சூப்பர் ஹிட்டு, அவருக்கு மிகப்பெரிய சொத்து மதிப்பு இருக்கு, டிஆர் கார்டன் அவ்வளோ பெரிய இது இருக்குங்கிற பொழுது அவர் வெளியில போய் சம்பாதிக்கணுங்கிற ஒரு அவசியம் சிம்புக்கு இல்லை, அதனாலதான் இவ்வளோ ஜாலியா இருந்துட்டாருங்கிற ஒரு விமர்சனம் வருது.
அப்படிலாம் கிடையாதுங்க. ஏங்க சொத்து இருந்தால் அதுக்காக வேலை செய்யாம 3 நேரம் சாப்பிட்டுட்டு சுற்றிட்டு இருக்க முடியுமாங்க? அதெல்லாம் வாழ்க்கையே போர் அடிச்சிருங்க, நிம்மதி போயிடும். பணம் இருக்க நீ 1 லட்ச ரூபாய் வச்சுட்டு சுற்றலாம், நிம்மதி கிடைக்காதுங்க. பட் அது வந்து இலக்கே கிடையாது. அந்த மாதிரி தாட்ஸில் சிம்புவே கிடையாது. என்ன நீங்கள் பணம் இருந்தாலும் உட்காந்து தின்னா கரைஞ்சி போகும். அது பழமொழியாக இருக்கு இல்லையா, அந்த ஒரு தாட்ஸ் கிடையாது. பட் அவர் வந்து அவருக்கு அவரே சம்பாதிக்கணும், அம்மா அப்பாவை கொடுக்கணும். அது அப்பா சம்பாரிச்ச சொத்து தானே, பையன் சம்பாரிச்ச அப்பா கொடுக்கணும்ல. இப்போ கொடுத்துட்டு இருக்காரு. அவர் லட்சங்களாக சம்பாரிச்சார் டிஆர், சிம்பு கோடிகளாக சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு.
ஓகே.
ஸோ இவருடைய ஓட்டம் அதிகமாக தான் இருக்குது. சிம்பு உட்காந்து சாப்பிடக்கூடிய ஒரு ஆள் சிம்பு கிடையாது.
இல்ல அவ்வளவுக்கு ஜாலியா இருந்துட்டாரு. பெரிய படங்கள் எதுவுமே, ஏன்னா அந்த டைம்ல அவருக்கு நிறைய படங்கள்லையும் பிரச்சனை வந்தது. சிம்பு வச்சு படம் எடுத்தா ரெட் கார்டெல்லாம் கொடுப்போங்கிற சொல்ற சுச்சுவேஷன்லாம் இருந்தது இல்ல, அதுக்கு கேட்டேன்.
இல்லை, அதுதான் சொன்னேன் இல்லையா, அந்த சின்ன வயசுல நிறைய ஆர்வ கோளாறு வர்றதுனால அந்த ஆட்டங்கள்லாம் ஆட தான் செய்வாங்க. திரும்பவும் சொல்ல எல்லா நடிகர்களும் ஆடினவங்க தான். அது சிம்பு விதிவிலக்கு இல்லை, அதையும் சொல்கிறேன் நான். அது ஒரு கட்டம். ஸோ அந்த கட்டத்தை தாண்டி வந்துட்டார் இப்போ. அதனால் இப்போ ஒரு பக்குவப்பட்ட மனிதராக ஒரு 44 வயசு உள்ள மனிதராக இருக்கார். அதனால் அந்த பீரியடுக்கு அவர் ஆடினது வந்து காசு இருக்குது, இது இருக்குது, நினச்சா இண்டிவிஜுவல் ஃப்ளைட் தனி ஜெட்டில் கூட போய் இறங்கலாம், அந்தளவு சொத்து இருக்குது, அதெல்லாம் ஓகே. பட் அதுவே வந்து இவர் இந்த படங்கள் லேட்டானது காரணம், பண்ண மாட்டேங்கிறது காரணம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. வயசு கோளாறு
ஆனா இவ்வளவு சேட்டை பண்ற சிம்புவை மணிரத்னத்துக்கு மட்டும் எப்படி சார் பிடிச்சு போச்சு?
இல்லை. அவரு சிம்பு அதாங்க, நீங்கள் வந்து சிம்புவை கரெக்டாக நீங்கள் சொல்லி யூஸ் பண்ணீங்கன்னா கரெக்டாக இருப்பாருங்க. சிம்பு கொடுத்த டேட்டை விட்டுட்டு சில பேர் தயாரிப்பு அடுத்த மாதம் ஷூட்டிங் வச்சுக்கோங்க சார் அப்படின்ட்டு போயிடறாங்கன்னு வச்சுங்க. பணம் கிடைக்கல, வட்டி கேட்டால் கிடைக்கலன்னா அடுத்த மாதம் அவர் பிஸியாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? அப்போ இவர் வட்டிக்கு வாங்கிட்டு வந்துடுவார். அப்போ சிம்பு டேட் வேணும்ல சார், நான் பணம் வாங்கிட்டு சிம்பு டேட் தர மாட்டேங்கிறார் சார். அப்போ யார் மேலே தப்பு? ஃபஸ்ட்டு அவர் கொடுத்த டேட்டை நீங்கள் யூஸ் பண்ண முடியல. அப்போ நீங்கள் பணம் பெருட்டு வரும்போது அவர் டேட் தர முடியல. அப்போ அட்ஜஸ்ட்மெண்ட்டில் தான் போய் ஆகணும். நீங்கள் அப்படி தான் பார்க்க முடியுமே தவிர, அதனால் சிம்புவே டோட்டலாக ஓவராலாக போட்டு அட்டாக் பண்ணுறது வந்து நியாயமே இல்லை.
ஏன்னா மணிரத்னம் அவர்கள் எவ்வளவு கரெக்டா சொன்ன டேட்ல சொன்ன டைம்ல படம் எடுக்கிற ஆளுங்கிற பொழுது அவர்கிட்ட மட்டும் கரெக்டா நடந்துக்கணும்.
இல்லை, அதுதான் சொல்கிறாரு சிம்பு. சொன்ன விஷயம் என்னன்னா, எல்லா இயக்குநர்களும் நல்ல இயக்குநர்கள், மாற்று கருத்து இல்லை, கரெக்டாக பண்ணக்கூடிய. ஆனால் மணிரத்னம் ஒரு படி மேலே. நீங்கள் 5 மணி ஷூட்டிங்கன்னா 4:30 மணிக்கு ஸ்பாட்டில் வந்து உட்காருவார். நடிகர் சிவாஜி அவர்கள் அந்த மாதிரி பண்ணாங்க, சூப்பர் ஸ்டார் ரஜினி அந்த லெவலில் பண்ணாங்க. அதற்கு அடுத்து மணிரத்னம் பண்ணுறதா சிம்பு சொல்கிறார். அப்போ அவரே 4:30 மணிக்கு வந்து உட்காரும் போது நம்ம 9 மணிக்கு போக முடியாது. இதுவே சிம்பு வந்து காலைல 7 மணி சன்ரைஸ் ஷாட் எடுக்கலாங்கும் போதெல்லாம் 10 மணிக்கு வந்த பீரியடும் இருக்கு. அது மறுப்பதற்குள்ள சிம்பு மறுக்க மாட்டார். அதை நானும் மறுக்க மாட்டேன். அது வந்து உண்மையை சொல்லி தான் ஆகணும். என்னங்க 10 மணிக்கு சன்ரைஸ் எல்லாம் வந்து அவர் வீட்டுக்கு தூங்க போயிட்டாங்க சூரியன் அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். நம்ம அப்படி இருந்த சிம்பு உண்டு. ஆனால் அதெல்லாம் மாறி வந்துட்டாரு. மணிரத்னம்னா 5 மணிக்கு வா சிம்புன்னு சொல்லிட்டு அவர் 4:30 உட்காரும் போது நம்ம 5:30க்கு வந்தாலே தப்பாயிடுன்னு சொல்லி அவர் 4:45 வந்து உட்கார அளவுக்கு சிம்பு மாறினார். அப்போ இதுதான் காட்சின்னா அந்த சீன் எடுத்துருவார் மணிரத்னம். வேஸ்ட் பண்ண மாட்டார். நம்மளுடைய டேட்ஸை வேஸ்ட் பண்ண மாட்டார், சீனை வேஸ்ட் பண்ண மாட்டார், நாட்களை தள்ள மாட்டார். அது மணிரத்னம் பிடிச்ச விஷயம். அப்போ அதனால் அவர் போகிற ஸ்பீடுக்கு நான் உள்ளே போகிறேங்கிறார். அப்போ எல்லா பேருமே ஸ்பீடாக இருந்தீங்கன்னா நானும் ஸ்பீடாக இருப்பேன்னு சொல்கிறதா அர்த்தம்.
இன்னொன்று எல்லா கிராஃப்ட்டும் தெரிஞ்ச ஒரு நடிகர்ல சிம்பு ஒருத்தர்.
Yes yes definitely. அவங்க அப்பா வந்து எல்லாமே இருக்கேங்க. நீங்கள் ஒரு படம் டைலாக்ல சிம்பு சீனியர்ஸ் படத்தில் சிம்புக்கிட்ட ஒரு டைலாக் கேட்பாங்க. ஏ உங்கள் அப்பா எனக்கு என்னடா வேலை அப்படிம்பாங்க. ஓயா எங்கள் அப்பாவுக்கு ஒரு வேலையா ரெண்டு வேலை ஏகப்பட்ட வேலையா அப்படின்னு சிம்பு டைலாக் சொன்னோடனே கதை, திரைக்கதை, வசனம், பாடல்கள், இசை, ஒளிப்பதிவு, டைரக்ஷன், தயாரிப்பு டி ராஜன் போடுவாங்க. இப்போ இவ்வளோ விஷயங்கள் தெரிஞ்சு ரெண்டாவது ஆர்ட் டைரக்டராக இருந்திருக்கார். இவ்வளோ வேலையில் கற்றுக்கிட்ட ஒருத்தர் வந்து சிம்புக்கு வரும் இல்லை, உங்கள் அப்பாவோட பிளட்டு தானே ஓடுது சிம்புக்கு, எல்லாமே சிம்புவுக்கும் தெரியும்.
ஓகே சார், இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிம்பு வந்து பிரபலமான அளவுக்கு சிம்புவோட தம்பி பெருசாக வந்து சினிமாவில் எந்த அவர் மியூசிக் மட்டும் பண்ணார், பெருசாக எந்த ஒரு விஷயங்களும் அவர் ட்ரை பண்ணலைங்கிற ஒரு விஷயம் இருக்கு சார்.
இல்லை, எப்பவுமே குடும்பத்தில் 4 பேர் இருந்தால் 4 பேருமே ஜெயிக்கணும்னு அவசியம் இல்லைங்க. எல்லாமே ஒவ்வொரு துறைக்கு போயிடுவாங்க. இப்போ சிம்புடைய தம்பி இந்த குரலரசன் வந்து இசையமைச்சார். அப்புறம் அவர் வேற ஒரு ரூட்டை பார்த்துட்டு போனாங்க. அப்புறம் இலக்கியா இந்த சிஸ்டர் இருக்காங்க, பார்த்தா அவங்க ஹீரோயினை பண்ணியிருக்கலாம்ல, வேண்டாம் நமக்கு வேண்டாம்னு சொல்லி அவங்க வேற ஒரு துறைக்கு போயிட்டு செட்டில் ஆகிட்டாங்க. இப்போ சிம்பு மட்டுமே இங்கே லிட்டில் சூப்பர் ஸ்டாராக சின்ன வயசுலேருந்தே நடிக்க வச்சு வச்சு அவருக்கு நடிப்புனா அந்த ஒரு பிளட்டில் ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு இந்த ஆக்டிங்கிறது. இல்லை, யாராவது ஒருத்தர் தான் சிறப்பாக வர முடியும், அப்படி தான் நம்ம பார்க்குறோம். இப்போது உலகநாயகன் கமலஹாசன் அவர்கள் 2 பொண்ணு இருக்காங்க, அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்காங்களா? ஏதோ நடிக்கிறாங்க.
அதுவும் ஸ்ருதிஹாசன் தான் நிறைய நடிக்கிறான்.
ஸ்ருதிஹாசன் தான் பண்ணாங்க, அனுஹாசன் வந்து வேணான்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. சரி, அக்ஷராஹாசன், சரி அக்ஷராஹாசன் போயிட்டாங்க.
அக்ஷராஹாசன்
ஒன்றும் அனுஹாசன் ஒன்றும் இல்லை, அவங்க பெரிய எல்லாம் ஒன்று தானே.
பெரியப்பா மட்டும்தான், ஒண்ணுதான் ஒண்ணுதான்.
ஸோ அதனால் ஒவ்வொரு துறையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தர் தான் ஜெயிக்க முடியும். அதில் சிம்பு ஜெயிச்சிருக்காரு. அது அவங்க தம்பிக்கும் சிஸ்டருக்கும் பெருமை தானே.
ஓகே, சிம்புவோட ஆன்மீக பயணம், திடீர்னு ஆன்மீகத்துல இறங்கிட்டாரு. ஸோ அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
இல்லை, எல்லாருக்குமே ஒரு கட்டம் தாண்டின உடனே சார், ஒரு காலகட்டம் வரும்போதே சில விஷயங்கள் அந்த ஞானோதயம் தோன்றும். இப்போ கடவுள் இல்லைன்னே சொல்லிட்டு இருப்பான் நிறைய பேர். அவனுக்கு வாழ்க்கையில் ஒரு அடி உழும். உழுகும் போது தான் இப்போ இறைவா, ஈசனே, பெருமாளே, பிள்ளையாரே, முருகாம்மா, அப்போ கடவுளை தேடுவான் அவன். அப்போது ஒரு பீரியடு எல்லாருக்குமே அந்த மனசுல தோன்றி ஏதோ ஒரு விஷயத்தை டக்குன்னு அடிக்கும், பொறி தட்டும், அப்போ தேடி போவாங்க. அப்போது சிம்பு போய் ஃபுல் ஆன்மீகத்தில் போகிற வயசு கிடையாது. ரஜினி சார் வந்து கிட்டத்தட்ட ஒரு 55 வயசுக்கு மேலே தான் ஆன்மீகத்துக்குள்ளே உள்ளே போகிறாரு. இன்னைக்கு ஃபுல்லாக ஆன்மீகத்தில் ஒரு சித்தராக வாழ்கிறாரு. ரஜினி ஒரு சித்தர், எழுதி வச்சுங்க, எல்லாரும் பின்னாடி தான் தெரிய வரும் உங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி இப்போ சிம்பு அவர்கள் வந்து அந்த ஆன்மீகத்துக்குள்ளே ஆன்மீகம் கொஞ்சம் ஒரு சேஞ்சஸ் பார்க்குறாரு. அங்கே நீங்கள் உண்மையிலேயே நீங்கள் தியானம் யோகா பண்ணி ஆன்மீகத்தில் போனீங்கன்னா உங்களுடைய மனசே ரொம்ப இலகன மனசாக மாறும். உங்களுக்குள்ள உணர்வுகளை தோன்றும். அது சிம்பு அப்படி போய் லைஸாக அதை டச் பண்ணிட்டு வந்திருக்கார்.
ஓகே சார், நிறைய சிம்புவை பத்தி தகவலை சொல்லிக்கிட்டு இருந்தீங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.